போன வீடியோவில் மாயைனா என்ன அப்படின்னு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. பார்க்காதவங்க link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்திலும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம பகவத் ஐயா ரொம்ப அழகாக தெள்ள தெளிவாக ஒரு ஆழமான கருத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. வாங்க டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் நம்ம ஒரு உதாரணம் பார்த்தோம். அதாவது ஒரே நபரை ரெண்டு பேர் பார்க்குறாங்க. முதல் நபருக்கு நண்பர் மாதிரி தோற்றம் அளிக்கிறாரு, மூன்றாவது நபருக்கு அந்த ரெண்டாவது நபர் ஆவி மாதிரி தோற்றம் அளிக்கிறாரு. ஸோ காணப்படுற பொருள் ஒன்று தான், ஆனால் அதில் கொண்ட கருத்து தான் வேறு வேறு. ஆனால் உண்மையிலே அந்த மனிதர் நண்பரும் இல்லை, ஆவியும் இல்லை, அவர் வேறு யாரோ ஒருத்தர். மொத்தத்தில் உண்மை வேற, அனுபவம் வேற. உண்மை எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை எப்படி நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு உண்மை. நாம் எதை பார்த்தாலும் சரி, எதை கேட்டாலும் சரி, எதை அனுபவித்தாலும் சரி, அது மேலே நம்மளோட கருத்துக்களை வச்சு தான் அதை பார்க்குறோம். அதை பொறுத்து தான் அதுவும் நமக்கு தோற்றமளிக்குது. சில நேரங்களில் அது உண்மையாக இல்லாமலே கூட போகலாம். ஆனால் நாம் அதுதான் உண்மை அப்படின்னு நினச்சி வாழ்ந்துடுறோம். நான் என்னோட அம்மாவை பார்க்கும்போது அம்மா அப்படின்னு பார்க்குறேன், அப்பாவை பார்க்கும்போது அப்பா அப்படின்னு பார்க்குறேன். இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையோட அனுபவங்கள் எல்லாமே, நம்ம சேகரித்த எல்லா செய்திகளையுமே நம்ம மனதுக்குள்ள ஒரு குறிப்புகளாக, நினைவு குறிப்புகளாக படிந்து கிடக்குது. அதில் இருந்து வெளியாகிற அந்த நினைவை கொண்டு தான் நம்ம ஒவ்வொரு பொருளையுமே பார்க்குறோம். அப்படி பார்க்காட்டினா அந்த பொருள் என்ன அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. என் அம்மாவை பற்றின அந்த செய்திகளோ கருத்துக்களோ இல்லாமல் எங்கள் அம்மாவை பார்த்து அம்மா அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்க முடியாது. ஸோ நம்மளோட கருத்துக்களோட உதவி இல்லாமலும் நம்மளோட எண்ணங்களின் உதவி இல்லாமலும் நம்ம எதையுமே பார்த்து எதுவுமே புரிஞ்சுக்க முடியாது. ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்மளோட உடல் உணர்வுகள் மூலமாக இந்த உலகத்தில் இருக்க எல்லா பொருளுக்கும் ஒரு பௌதீக வடிவம் கொடுக்குறோம். அந்த வடிவம் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய சிந்தனை மூலமாக அதுக்கு ஒரு கருத்து வடிவம் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் என்னதான் அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்தாலும் அது எல்லாமே உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான். எல்லாமே உங்களோட நினைவுகளை தவிர வேறு எதுவுமே இல்லை. நான் பார்க்குற இந்த உலகம் முழுவதுமே என்னோட உணர்வாலும் உள்ளத்தினாலையும் நானே உருவாக்கிக்கிட்ட உலகம்.
இதனால் என்ன சொல்ல வரோன்னா, என்னுடைய எண்ணங்களை கொண்டு தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே நான் உருவாக்குறேன். அது எல்லாமே எனக்குள்ளே தான் இருக்குது. நானே தான் என்னோட நண்பன், நானே தான் என்னோட எதிரி, நானே தான் தாய், நானே தான் எனக்கு தந்தை. நான் வேற, இந்த உலகம் வேற இல்லை. நான் பார்க்குறது தான் இந்த உலகம், நான் அனுபவிக்கிறது தான் இந்த உலகம். எனக்கு உள்ளே இருக்கிறதும் நான் தான், வெளியே இருக்கிறதும் நான் தான். இந்த உலகம் அனைத்துமே நமக்குள்ளேயே நிலை பெற்று இருக்கு. நாம் அசையாமல் இந்த உலகத்தில் அசைவே இல்லை. நம்ம ஆதாரமாக கொண்டு தான் இந்த உலகமே சுழன்றுட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.